குலத்தரசி பெருமையுள்ள சிங்க பெண்ணா குரல் அழகோட குருவாய் வந்தவரா தங்க தாரகையா தரணி அக்காவையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோங்க. வருக வருக என அன்புடன் அழைக்கிறோங்க. மணியங்குளத்துக்காரர் மதிப்பான எங்க ஆசான் பாசத்தோடு பக்குவமாய் பயிற்சியும் தான் அளிச்சு அன்பால் அரவணைச்சு ஆதரவாய் வழி நடத்தும் செல்லமுத்து மாமாவையும் வருக வருக என பாசத்தோடு அழைக்கிறோங்க. வருக வருக என பாசத்தோடு அழைக்கிறோங்க. பயிரங்குளத்துக்காரர் கலையான எங்க மாமா என்றும் ஒரு துணையா எங்களை ஊக்குவிக்கும் பூ போல மனம் படைச்ச புஷ்பராஜ் மாமாவையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோங்க. வருக வருக என அன்போடு அழைக்கிறோங்க. சின்னமல வம்சத்தினை சிறப்பிக்கும் நம்ம கலை வள்ளி முருகனோட அருளையும் பெற்று தரும் இந்த தங்க கலையை தமிழச்சி குடும்பத்தோட கற்று மகிழ்ந்தோமே நாங்கள் அனைவருமே. கற்று மகிழ்ந்தோமே நாங்கள் அனைவருமே. தமிழச்சி குழு அனைவரையும் தங்க தட்டை எடுத்து தாம்பூலம் தானும் வச்சு எங்கள் அன்பாராத்தியால் வருக வருக என செல்லமாக அழைக்கிறோங்க. வருக வருக என செல்லமாக அழைக்கிறோங்க. அள்ளுங்க மாமா அள்ளுங்க மாமா தங்க காசத்தான் போடுங்க அக்கா போடுங்க மாமா எங்க தட்டுல தான் எங்க வெள்ளி தட்டு போல உங்க மனசுதான். பொண்ணு பொருள்கள் கூட அள்ளி எடுத்து வைங்க மாமா. ஜிபே பண்ணாலும் போன் பே பண்ணாலும் எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மாமா. கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு எதுனாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மாமா. கட்டு கட்டா எண்ணி வைங்க எங்களுக்காக. உங்க தங்க மனசு போல தாராளமா தான் அள்ளி எடுத்து வைங்க மாமா எங்க தட்டுல தான். தலைவர் அவர்களையும் அனைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.